அது அவ்வளோ கஷ்டம். ஸோ இந்த சினிமாவில் நானும் இத்தனை கோடி, இத்தனை ஆயிரங்கள், இத்தனை லட்சத்தில் நானும் ஒரு கடைக்கோடியாக ஒரு சாதாரண நடிகன், பல திறமையான கலைஞர்களுக்கு மத்தியில் எனக்கு ஒரு வாய்ப்பளித்த, எங்கேயோ இருந்து வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய குருநாதர் RK Selvamani sir அவர்களுக்கு எப்பவுமே நான் வாழ்க்கையில் நன்றி கடன் பட்டிருப்பேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு பட வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம், நம்மளை யாராவது நடிக்க வைக்கிறது கஷ்டம். என்ன ஹீரோவாக போடுறதுக்கு நீங்கள் ஒரு வீடோ தோட்டமோ வித்துற முடியாது, சாதாரணம். அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு கதைக்கு ஒருத்தன் தேவைப்படுறான். கதைக்கு இந்த பையன் சரியாக இருப்பானா, இந்த பையன் சரியாக இருப்பான். ஸோ என்ன ஒரு முதல் முறையாக பார்க்கும்போது நான் வாய்ப்பு தேடி போனதே இல்லை. ஆனால் எனக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. சார் என்னை கூப்பிட்டு ஒரு ஃபோட்டோ பார்த்தேன். ஆக்சுவலி ஃபோட்டோ மிஸ் ஆயிடுச்சு. பிரசன்ட் சாருக்காக எடுத்த ஃபோட்டோ எனக்கு வந்துருச்சு. என்னை எடுத்த ஃபோட்டோ ஸ்டுடியோவில் அவருக்கு போயிடுச்சு. என்ன ஒருத்தன் தேடுறான், ஒரு ஃபோட்டோகிராஃபர். சார் உங்களை கூப்பிட்டு வர சொன்னாங்க. எனக்கு பயம். எங்கள் அம்மாவுக்கு கேட்குறேன், பாத்திரா மெட்ராஸுக்கு புதுசாக டிஎஃப்டி படிக்க போயிருக்கிறேன், எவனாவது கடத்திட்டு போயிட போகிறாங்க. இல்லைம்மா ஒரு டேரக்டர் நான் பார்க்கணுங்கிற. அப்புறம் காரில் வேறு வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. பயந்துகிட்டே போனேன். அப்புறம் போனால் ஆஃபீஸில் உள்ளே கூட்டு போய் அப்போ தான் காட்டுறாங்க, RK Selvamani sir புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன்லாம் முடித்து பெரிய கூட்டம். அதுவும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஒரு பட்ட வெடியாக வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா, ஒரு படம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா எத்தனை கூட்டம் நிற்குன்னு தெரியும்ல. வெறும் செருப்பாக நிற்கிது, கல்யாண வீடு மாதிரி. நான் அப்படியே வெளியே நின்றுட்டு இருக்கேன் ஓரமாக. சரி பரவாயில்ல, எதுக்கோ கூப்பிடுறாங்க. என்னை உள்ளே கூப்பிட்டு அவர் கேட்டார், சரிப்பா வாங்க, உங்கள் பேர் என்ன? செந்தில்குமாருங்க சார். எந்த ஊர்? கோயம்புத்தூருங்க சார். சரி, நடிப்பீங்களா? நடிக்க மாட்டேன் சார். நடிக்க மாட்டியா? என்னையா நீ நடிக்க மாட்டியா? இல்லை நீ நடிக்கிற என் படத்தில், அதுதான் உன்னை கூப்பிட்டு கேட்குறேன் அப்படின்னா. அப்படிங்களா சார், என்னவா நடிக்கணும்? நீ என்னவா நடிக்கலான்னு நினைக்கிற? இல்லை இந்த படத்தில் நான் குண்டா இருப்பேன், கொஞ்சம் பெரிய உடம்பா இருக்கிறதுனால நான் சொன்னேன், இந்த அடியாட்கள் மாதிரி கட்ட கட்ட கொடுத்தீங்கன்னா நான் பின்னாடி ஓரமாக நின்றுக்குவேன் சார், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் வில்லனா அப்படின்னு. ஐயோ இந்த படத்துக்கே நீ தான் ஹீரோவாக நினைக்கிறேன். ஹீரோவான்னு எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. சார் என்னடா நீ சிரிக்கிற அப்படின்னாரு. இல்லை சார், நீங்கள் ஒருவேளை சார் ஹீரோங்களா? நீ தான்ப்பா ஹீரோ. ஒரு கதை உன் ஃபோட்டோ பார்த்தோன்னே நீ சரியாக இருப்பேன்னு நான் தீர்மானிச்சிட்டேன். அப்போ எனக்கு ஒரு பெரிய ஐயோ, எனக்கு நம்பவே முடியல. இப்போ நான் ஓகே சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
உடனே அதில் 2 பேர் இருப்பாங்க இல்லையா, எப்பயுமே ஒரு சினிமா ஆஃபீஸில் என்ன பேர் சொல்ல வேண்டாம், பாதி பேர் மேலே போயிட்டாங்க, பாதி பேர் சினிமா விட்டு வெளியே போயிட்டாங்க. அதில் ஒரு 4 பேர் சிகரெட்டு குடிச்சிட்டே பார்க்குறாங்க. இல்லை செல்வா, இந்த கேரக்டருக்கு ஒத்து வராதுன்றான். ஐயோ இவன் ஓகேனாலும் இவன் விட மாட்டான் போல் இருக்கு, எதுக்கு ஒரு மேக்கப் டெஸ்ட் வச்சுட்டேன் என்ன அப்படி ஒரு 2 பேர். அப்புறம் மத்தியானம் கேமராலாம் கொண்டு வந்துட்டாங்க. நான் அங்கேயே நிற்கிறேன். மேக்கப் டெஸ்ட் எடுக்கிறாங்க. நாங்கள் நின்றுட்டு இருக்கேன். மேக்கப்லாம் போட்டுட்டு எல்லாம் உள்ளே போய் ஆர்வமாக நிற்கிறம்போது அந்த சிகரெட்டு குடித்த அந்த 4 பேர் அப்படியே திருப்பி என்ன ரவுண்டு கட்டி பார்க்குறாங்க. இந்த கேரக்டருக்கு பார்த்திபன் சார் தான் சரியா இருப்பார், நான் ஏற்கனவே சொன்னேன், ஏன் ரிஸ்க் எடுக்கிறாரு செல்வமணி? இல்லை இல்லை, இன்னொருத்தன் வரான் மேக்கப் போடும்போது, ஆக்சுவலாக சரத்குமார் சார் தான் அடிக்கடி பார்த்துட்டு போகிறாரு சார், அவர் கன்ஃபார்ம் தான். அப்படியா, அவங்கெல்லாம் நடிக்க வேண்டிய வேஷமா எனக்கு சொல்கிறாரு? சீச்சி அது இருக்காது. இல்லை சார் அதுக்காது, அதுதான் சார். இப்போ இதெல்லாம் சொல்லி எனக்கு டெஸ்ட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. போய் நிற்கும் போது என்னை சுற்றி அந்த சிகரெட் குடிச்ச அந்த 8 வில்லன் ஆல்ரெடி கன்ஃபார்ம், நான் வரவே கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க, ஜெயிச்சிடவே கூடாது. அதில் கேமராமேன் நம்ம பன்னீர்செல்வன், ஆமாம் தாடி, ஆட்டோட லேட்டாக ஃபாஸ்ட்டாக வந்துட்டார். Ready ready Selva, sorry late ஆயிடுச்சு. அவர் என்ன கூட பார்க்கல, வந்து கேமராலாம் வச்சுட்டு ரெடி, யார் யார் ஆர்டிஸ்ட்டுமா அந்த மார்க் அங்கே கொடுத்துரு அப்படின்ட்டு வர சொல்லு வர சொல்லு அப்படின்னு. அப்படி என்ன ஃபேஸே பார்க்கல சார். நான் பாட்டுக்கு வந்து நின்னேன். குனிஞ்சு பார்த்தாரு, கொஞ்சம் கீழே குனிமா, கீழே குனிஞ்சேன். என்ன பாரு, கேமரா பாரு, பார்த்தாரு. எனக்கு நான் மெதுவாக கருக்குனுச்சு. இப்படியே பார்த்தாரு. இந்த சிகரெட் கட் பண்ண கவுண்டர் க்ளோஸ் அந்த 8 பேரும் சைலண்டா இருந்தேன். பன்னீர் இல்லை, 2 நிமிஷம் யோசிச்சு, செல்வா நல்லா இருக்கேனடா, இவனுக்கு எதுக்குடா டெஸ்ட் அப்படின்ட்டாரு. ஆமா, எனக்கு அப்படியே ஆடிட்டேன் நான். நல்லா இருக்கேனா சார், எதுக்கு டெஸ்ட் இவனுக்கு, நல்லா இருக்கான், வேற வேற ஆர்டிஸ்ட் நான் வர சொல்லிட்டாரு. எனக்கு அப்படி கன்ஃபார்ம் ஆச்சு. இன்னைக்கும் அவர் என்னுடைய சிறந்த நண்பராக இருக்கிறாரு பன்னீர்செல்வம் சார். ஏன்னா என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, சாருக்கெல்லாம் தெரியும், நல்ல கிரியேட்டர், படைப்பாளி, நல்ல ஒரு அற்புதமான மனிதர். சினிமாவை அப்படி ஒரு ஒரு நொடி பொழுதும் இதயத்தில் ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா, உள்ளே போயிட மாட்டோமா அப்படி ஏங்கி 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 என்னுடைய முதல் படம் ஷூட்டிங்க்கு ஏவிஎம்ல ஃபர்ஸ்ட் ஷாட்டு சாருக்கு தெரியும், சாரு வந்திருக்காங்க. இண்டஸ்ட்ரியில் வராத ஆளே கிடையாது. செல்வமணி சாருடைய கிராண்ட் பூஜை ஏவிஎம் கார்டனில் நடக்குது. அப்போ வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் சீன் எடுக்கும்போது எங்கள் அப்பா நான் சொல்லலை, வீட்டில் அப்படியே தூக்கிடுவாங்கல்ல, என்ன சீன்னு எனக்கு தெரியாது, தூக்கிடுவாங்கல்ல. எங்கள் அப்பா பார்த்தா அந்த கூட்டத்தில் ஓரமாக எட்டி பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு அப்படியே அழுக வந்துருச்சு. அந்த சினிமாவினுடைய காதல் இருக்குல்ல, அந்த உள்ளுக்குள்ளே வரும்போது அந்த ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் நம்ம கடந்து போகிறப்ப சத்தியமாக சினிமாவுக்கு போனால் பொண்ணும் கிடைக்காது, வீடும் கிடைக்காது, சினிமாவில் ஒரு வேலையே கிடையாது, எவனும் மதிக்க மாட்டான் ஊர் பக்கம், பொண்ணும் கிடைக்காது. கரெக்ட். ரொம்ப கஷ்டம் ஒரு சினிமாவில் இருந்துட்டு நம்ம ஒரு விஷயம் செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இதையெல்லாம் நம்ம ஒரு வியாபாரமாக சினிமாக்குள்ளே போனால் சூப்பர் ஸ்டார் ஆயிடலாம், ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா 40 கோடி வந்துடும், 10 கோடி வந்துடும், வரும்போதே அப்பார்ட்மெண்ட் அடையாறில் வாங்கிடுவோன்ட்டுலாம் சத்தியமாக நினச்சி நான் வரல. நிறைய நல்ல கலைஞர்கள் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு அப்படி வந்ததே கிடையாது. கலைக்காக மட்டுமே வந்த ஜீவன்கள் இந்த மேடையில் இருக்கிற மாபெரும் கலைஞர், இவங்க படங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம வளர்ந்தோம். அற்புதமான ஒரு பெரிய கலைஞர்கள். ஸோ அந்த வரிசையில் நல்ல சினிமாவுக்கு மட்டும்தான் நம்ம படைப்போம். நம்ம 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 வாழ்க்கையே அடுத்த நோக்கி போகிற காலகட்டங்களில் நான் அடிக்கடி படங்கள் நடிக்கிறதோ, ஏதாவது ஒரு வேஷத்துக்கு கூலி தொழில் போகிற மாதிரி ஏதோ ஒரு வேஷம் கிடைச்சா போயிடலாம், நிறைய வேஷம் வரும், ஏதோ ஒன்று கிடைச்சா போயிடுவோம், சும்மா வீட்டில் பிஸியாக இருக்கலாம், இது ஒரு வேலை வாய்ப்பாக பயன்படுத்துவோன்ற ஒரு நாள் கூட என்னுடைய சிந்தனையில் வந்தது கிடையாது. தினமும் 2 படம் பார்ப்பேன், நிறைய கதைகள் கேட்பேன். சினிமாவை நிலாவை மாதிரி வானத்தில் வச்சு சும்மா காதலிக்கிற ஒரு அற்புதமான நபர் நான். அது மேலே மிகப்பெரிய மரியாதை இருக்கு, மிகப்பெரிய மரியாதை. அந்த அந்த மாதிரியான போக்கில் இருக்கும்போது நான் ஒரு நண்பரை சந்திக்கிறேன். அந்த நண்பர் எனக்கு ஒரு கதை வச்சிருக்கிறேன்னு சொன்னார். நான் எப்பயுமே கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுவேன். வீட்டில் பொண்ணு இருக்குதா, படம் எடுக்கிறீங்க, போச்சுன்னா போயிடும் பார்த்துக்குங்க. எங்கள் அம்மா சொல்லும், வீட்டில் யாராவது வந்தால் கெடுத்துட்டியா, டீ வச்சு கொடுத்து அட்வைஸ் பண்ணி அனுப்புவேன். அவங்க செருப்பு எப்படி நூல் இருக்குதா, டீ போர்டு காரில் வந்தாரா, இதையெல்லாம் நான், ஏன்னா 100 ரூபா சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த சினிமா வந்து விருப்பப்பட்டு விருப்பப்பட்டு காதலிச்சு வரக்கூடிய ஒரு தொழில். இது ரியல் எஸ்டேட்டில் போட்ட மாதிரி வந்து அதை எதிர்பார்க்க முடியாது. இதில் இது வந்து நேசித்து வர வேண்டிய ஒரு தொழில். ஸோ அப்போ என்னுடைய அருமை நண்பர் இயக்குனர் வந்து என்கிட்ட சொன்னார், ஒரு அருமையான கதை இருக்குது சார். நான் வேண்டான்னு சொன்னேன். வேண்டாம் சார், ஏன்னா போராடணும். வியாபாரத்தில் இருந்து ஒரு நடிகருக்கு படம் எடுக்கிறது அது ஒரு தன்மை, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு படம் எடுக்கும் பொழுது ஒரு வியாபாரம் அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்போம். அது தியேட்டர் வரைக்கும் பேசும், ரிலீஸ் வரைக்கும் பேசும். ஸோ அந்த மாதிரியான சூழலில் அவர் என்னை கேட்கும்போது நண்பனாக, ஒரு தோழனாக நான் அவருக்கு சொல்ல வேண்டிய கடமை என்ன? அக்கறை தான். எனக்கு ஒரு அட்வான்ஸ் கிடைச்சா போதும், எனக்கு ஒரு படம் கிடைச்சா போதுங்கிறதெல்லாம் தாண்டி சக கலைஞனாக நான் அவருக்கு அக்கறையின் காரணமாக தான் சொன்னேன். அப்புறம் போயிட்டார். அப்புறம் திரும்ப வந்து என்கிட்ட ஒரு புக்கு கொடுத்தாரு. சரி, நீங்கள் கதை தான் கேட்க மாட்டீங்க, இந்த புக்கு படிங்கன்னாரு.
நான் படித்த உடனே நான் அப்படியே அந்த வாழ்க்கைக்குள்ளேயே போயிட்டேன். நான் அந்த ஒரு வாழ்வியல், பா என்ன ஒரு அருமை கனமான கதை அது. அப்படியே நான் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த ரஞ்சித் இல்லை, நான் இன்னும் கொஞ்சம் அதில் மெனக்கெட்டுருக்கணும்னு தோணுச்சு எனக்கு. நான் அவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், இன்னும் நான் மெனக்கெட்டுருக்கணும் சார், இன்னும் நம்ம நிறைய உழைச்சிருக்கணுமோ அதில். எனக்குள்ள அந்த குறை, அன்சாட்டிஸ்ஃபைடு. ஏன்னா அந்த அவரோட படைப்பு அவ்வளோ பாரமாக இருந்தது, கனமாக இருந்துச்சு. அதில் இருக்கிற ஒரு ஒரு பாத்திரங்களும் நான் அந்த ரவிச்சந்திரன் ஒரு விஷயத்தை படிச்சுட்டு அங்கே நான் தெரியவே இல்லை. நான் இம்மிடியட்டாக சார் ஷூட்டிங் போகலாம் சார், எந்த அளவுக்கு பொருளாதாரம் நீங்கள் குறைச்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது சார், ஆனால் ஷூட்டிங் போயிடலாம், சூப்பராக இருக்குது சார், கதை நல்லா இருக்குது, கதையாக நல்லா இருக்குது. ஏன் சார் என்ன யோசிச்சிங்க, எவ்வளவோ பெரிய நடிகர்லாம் இருக்கிறாங்க, கொஞ்சம் நீங்கள் இந்த கதையை யார்கிட்டயே ட்ரை பண்ணியிருக்கலாமே அப்படின்னாரு. அவர் சொன்ன பதில் கேட்டு தான் எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். சார் நான் வந்து ஒரு வியாபாரத்தோட முயற்சி பண்ணியிருந்தேன், அந்த கதையை வச்சுட்டு நான் எங்கே வேணால் எப்படி வேணால் போயிருந்துருக்கலாம். என் மனசுக்குள்ளே இந்த கதையை நான் எழுதும்போது அந்த சம்பவத்தை பேப்பரில் படிக்கும்போதும் எனக்கு உங்கள் முகம் ஞாபகம் வந்தது அப்படின்னு சொன்னார். எனக்கு அதுவே thank you so much sir, பெரிய விஷயம். ஏன்னா இந்த எத்தனையோ கோடி கலைஞர்களில் ஒரு நல்ல கதை எழுதி அதில் என்னுடைய முகம் உங்களுக்கு வரும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் தானே, அதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அது எப்படி சார் வரும், அது எனக்கு உண்மையாகவே எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ அப்படி ஷூட்டிங் ஸ்பாட் போகும்போது எப்படி எடுப்பார், இது எப்படி வரப்போகுது, எப்படி எடுத்திருக்கிறோம், இதில் கமர்ஷியலாக பாட்டு இருக்குதா, 10 ஃபைட்டுக்கு இருக்குதா, இது கமர்ஷியலாக இப்படி அடித்தா வருவான், அப்படி போனால் வரும், பாட்டெல்லாம் இப்படி இருந்தால் வரும்ன்ற எந்த மெனக்கெடுதலுமே கிடையாது. ஒரு அழகான ஒரு உண்மைத்தன்மையை ஒரு திரைக்கதையின் மூலமாக எங்கேயுமே போர்டிக்காமல் ஒரு படமாக கொடுத்துருக்காரு.